பவுலின் வாழ்க்கை வரலாறு. திருத்தொண்டர் ஸ்தேவான் கல்லால் எறிந்து கொல்லப்பட்ட போது அவரின் மேலுடைகளை சவுல் என்ற இளைஞரிடம் ஒப்படைத்திருந்தார்கள். அந்த இளைஞன் பின்னாளில் பவுலானார். கிறிஸ்தவர்களை சிறையில் தள்ளுவதற்காக தமஸ்கு நகர் நோக்கி குதிரையில் சென்று கொண்டிருந்த பொழுது வானிலிருந்து வந்த ஒளியினால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு பார்வை இழந்து போனார். பின்னர் அனனியாவின் உதவியினால் பார்வை பெற்றார். பவுலின் மனமாற்றத்தை அறிந்திராத யூதர்கள் அவரை கொன்று போட முயற்சி செய்தார்கள். பவுல் இயேசுவின் சீடர் என்பதை திருத்தூதர்கள் ஏற்க மறுத்த நிலையில் பர்னபா பவுல் இயேசுவின் உண்மையான சீடர் என்று அறிமுகம் செய்து வைத்தார். பவுல் அரேபியா பாலைவனத்தில் மூன்று வருடங்கள் தங்கி இறைப்பணிக்கு தயார் செய்தார். பவுல் இறைவன் தன்னை புறவினத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்தியுள்ளார் என்று கூறி மூன்று நீண்ட தூதுரை பயணங்களை மேற்கொண்டு நற்செய்தி அறிவித்தார். பவுல் நீரோவின் ஆட்சி காலத்தில் விசுவாசத்தின் பொருட்டு இயேசுவை மறுதலிக்க மறுத்ததால் வாளால் தலை வெட்டுண்டு மறைசாட்சியானார். பவுல் ரோமை குடிமகன் என்பதனால் அவருக்கு சிலுவை தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. பவுல் எழுதிய திருமடலில் நீங்கள் விரும்பும் நூல் எது என்பதை குறிப்பிடுங்கள். நன்றி.